கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட சூரா அர்-ரஅதினுடைய பதினோராவது வசனம். அந்த வசனத்தின் இடையில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறான்.
இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம் இதா அராதல்லாஹு பிகௌமின் சூஅன்
ஃபலா மரத்தலா வமா லஹும் மின் தூனிஹி மின் வால். இந்த வசனத்தினுடைய பொருள் அர்த்தம் என்னன்னா, இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின், நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த ஒரு கூட்டத்தையும் மாற்ற மாட்டான் அல்லது எந்த ஒரு கூட்டத்திலேயும் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டான். லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாத வரை. எந்த ஒரு மாற்றம் சமுதாயத்தில் நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அந்த மாற்றம் முதலில் நம்மிடத்தில் ஏற்படாமல் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டான். இதா அராதல்லாஹு பிகௌமின் சூஅன், ஒரு கூட்டத்தினர்களுக்கு கெடுதி ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் ஃபலா மரத்தலஹு, யாராலும் அதை தடுக்க முடியாது என்று அல்லாஹ் பேசுகிறான். இந்த வசனம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த சமுதாயத்தில் நம்மை பொறுத்தவரை நிறைய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்கிற கருத்து எல்லா நபர்களுக்கும் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய யாரை வேண்டுமானாலும் எழுப்பி இந்த சமுதாயம் எப்படி மாற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்னு கேட்டா நிறைய நபர்கள் நிறைய கருத்தை சொல்லுவாங்க. நிறைய எல்லாருமே நிறைய தொழுகணும், எல்லாம் நிறைய நோன்பு வைக்கணும், குடும்பத்துல ஒற்றுமையாக இருக்கணும், நல்ல வியாபாரம் செய்யணும், நல்ல விவசாயம் செய்யணும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், உண்மையாக பேச வேண்டும், உண்மையாக பழக வேண்டும். நிறைய கருத்துக்கள் கொட்டி கிடக்கிறது மக்களிடத்திலே. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த மாற்றம் முதலில் உங்களிடத்தில் இருக்கிறதான்னு கேட்டா கிடையாது. இவர் போய் பேசுவார், வண்டி வண்டியா பேசுவார். ஆனா என்ன சொல்லுவாருன்னா, மக்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் சரியாக இருக்கிறீர்களா? இல்லை. வியாபாரத்தை நேர்மையாக செய்ய வேண்டும் என்று பேசக்கூடிய எத்தனை வியாபாரிகள் வியாபாரத்தில் மோசடி செய்கிறார்கள். குடும்பத்தில நீதியையும் நேர்மையையும் பேணணும்னு சொல்லிட்டு எத்தனை இடங்களில் பஞ்சாயத்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மனைவி மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் மாறாதவரை நான் மாற்ற மாட்டேன். நான் உங்களை சோதிக்க வேண்டும் என்று நினைச்சிட்டா யாராலும் உங்களை தடுக்க முடியாது என்று அல்லாஹ் பேசுகிறான். ஒட்டுமொத்தமாக இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒருவரி பாடம் என்னன்னா, மாற்றம் வேண்டும். நம்மிடத்துல ஏதாவது ஒரு விதத்தில் மாற்றம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மாற்றம் சொன்னா என்ன? அமல்களுடைய விஷயத்தில மாற்றம் வேண்டும். அமல்களுடைய விஷயத்தில் மாற்றம் வேண்டும். ஒரு வயசு இருந்துச்சு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, வியாபாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தோம், விவசாயத்தை நோக்கி, பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தோம். ஒரு ஐம்பது அறுபதை தாண்டி விட்டது. பையன் தலையெடுத்துட்டா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க, நல்ல குடும்பம், நல்ல மனைவி, அமைதி. கொஞ்சம் நம்முடைய மாற்றம் என்பது தொழுகையை நோக்கி, இபாதத்தை நோக்கி இருக்கு. இருபதுல ஓடின அதே ஓட்டம் இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறார்,
கடைசி வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு கட்டம் அவருடைய ஓட்டம் மரணத்தில் தான் போய் நிற்கிறது. அமல்களுடைய விஷயத்துல மாற்றம் வேணும். ஒரு கட்டத்துல ஓடிட்டு இருந்தோமா, பரல மட்டும் தொழுதுட்டு ஓடிட்டு இருந்தோம், பரலே தொழுகாம ஓடிட்டு இருந்தோம், கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். வயசு கூட கூட ஒரு இருபது இருபத்தஞ்சுல சேவிங் பண்ணி சுத்திட்டு இருந்தோமா, கொஞ்சம் வயசு கூடும் பொழுது லேசாக தாடி அழகாக வெளியே பார்க்க வேண்டும். வயசுகள் வயது கூட கூட என்ன செய்யணும்னா தாடி கீழே இறங்கணும், ஆடைகள் கீழே இறங்கணும். தன்னுடைய மாற்றத்தை நோக்கி அவர் பயணிக்க வேண்டும். இருபதுல எப்படி சேவ் பண்ணாரோ அதே மாதிரிதான் அறுபது எழுபது வரைக்கும் தாடி வெளியே வரல. மாற்றம் அமால்கள்ல கிடையாது, அமல்கள்ல கிடையாது, அஃஆல் செயல்பாடுகளிலும் கிடையாது. சம்பாதிக்க போறார், எது துன்யாவை நோக்கி தான் என்ன ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, இறைவனை நோக்கிய ஓட்டம் யாரிடத்திலும் இல்லை. சம்பாதிக்க போறார். இருபது வயசுல ஒரு துணிக்கடையில் சென்று வேலை செய்பவர் அறுபது வயசு எழுபது வயசு வரைக்கும் அதே கடையில் இருந்து பணியாற்றி அப்படியே மரணிக்கிறார். பொருளாதாரத்திலும் மாற்றம் இல்லை. எந்த இடத்தில் நம்முடைய தொழிலை நாம் தொடங்கினோம், இன்னைக்கு நாம எங்க போய் நிற்கிறோம்?
நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்து உள்ள வந்திருக்கிறோம்,
மாறி மாறி நான் சொந்தமாக தொழில் செய்ய ஆரம்பித்தேன், கடை வைக்க அந்த கடை அப்படியே இருக்கும். நாற்பது வருஷம் அவர் கடை நடத்துவார், பிற்பாடு ஒரு ஐம்பது வருஷம் அவருடைய பையன் வந்து அந்த கடை நடத்துவார்.
அதை தாண்டி வெளியே வர்றாங்களான்னா
இல்லை. அமல்களாகட்டும், செயல்பாடுகளாகட்டும், பொருளாதாரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, மக்களிடத்தில் ஒரு தேக்க நிலை இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், மீண்டும் நாம் இந்த இடத்தில் இந்த ஆயத்தை பொறுத்து பார்க்கிறோம், நீங்கள் மாறாதவரை, நீங்கள் மாறாதவரை அல்லாஹ் மாற்றத்தை தரமாட்டான். நான் தொழில் சொந்தமாக தொழில் செய்யணும்னு நினைச்சாதான் அல்லாஹ் சொந்த தொழிலை தருவான். கொடுத்த ஒரு தொழிலை இரண்டாக்க வேண்டும் என்று நினைத்து பாருங்கள், இரண்டாக்கி அல்லாஹ் காட்டுவான். நீங்கள் முன்வராதவரை அல்லாஹ் முன்வர மாட்டான். இது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, இபாதத்தாக இருந்தாலும் சரி. ரசூலுல்லாஹ் அற்புதமாக சொல்லி தரக்கூடிய ஒரு ஹதீஸ், இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு ஜான் நகர்ந்து வந்தால் அல்லாஹ் ஒரு முழம் முன்னால் வருவான். வியாபாரம் மட்டுமல்ல, இபாதத்தாக இருந்தாலும் சரி. நான் இருக்கிற மாதிரி இருக்க அல்லாஹ் எனக்கு ரசூலை கொடுத்துட்டே இருக்கிறோம்னா கிடையாது. முயற்சி உங்களுடைய புறத்தில் இருந்து வெளியாக வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆரம்ப கட்ட வாழ்க்கை எப்படி இருந்தது, கடைசி கட்ட வாழ்க்கை எப்படி இருந்தது, மாற்றம் எங்கிருந்து துவங்கியது, நாம் ரொம்ப அற்புதமாக பார்க்கணும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அந்த ஊரில எல்லா நபர்களாலும் பயப்படக்கூடிய ஒரு மோசமான மனிதராகத்தான் இருந்தார். அபூஜஹல், உத்பா போன்றவர்கள் எல்லாம் பார்த்தா நடுங்குவாங்க. ஏன்னா அவ்வளவு எளிதாக எல்லா நபர்களையும் வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உடல் ஆற்றல் இருந்தது. அந்த காலத்துல சந்தைகள் நடக்கும் பொழுது சொகுசா வந்து ஒரு இடத்துல படுத்துக்குவாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா தேவைப்பட்டால் ஏதாச்சும் வியாபாரிகள் போனா தட்டி தேவையானதை வாங்கி குடிச்சுக்குவாங்க, மீறனா அது.
யாரும் அவர்களுக்கு முன்னால் நின்று பேச முடியாது. கடுமையான உடல் வலிமை, என்னை எதிர்ப்பதற்கு இந்த மண்ணில் யாரும் இல்லை என்கிற ஒரு தெனாவட்டோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வேகமா குதிரையில போயிருக்கிறாங்க. அவர்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையில் இருந்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு சப்தம் அவர்களுடைய காதில் கேட்கிறது. என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நம்ம ரொம்ப அற்புதமான ஆயத்து, சூரத்து தூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூறாவிலிருந்து ஒரு வசனம் ஒரு வீட்டிலிருந்து ஓதப்படுகிறது. போய்க்கொண்டிருந்த அந்த குதிரை அப்படியே நிற்கிறது, செவிதாழ்த்தி கேட்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான், இன்ன அஸாப ரப்பிக லவாகி மா லஹு மின் வாகி. நிச்சயமாக இறைவனின் வேதனை உங்களை வந்து சேரும், மா லஹு மின் வாகி, யாராலும் அதை தடுக்க முடியாது என்கிற வசனத்தை கேட்டு ரெண்டு மாசத்துக்கு மேல படுக்கையில் காய்ச்சலில் படுத்திருந்தார். யாராலும் வீழ்த்த முடியாத ஒரு உமரனுடைய அந்த வாழ்க்கையை இரண்டு வசனங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தியது. முதல் முதலாக குர்ஆனுடைய வசனம் காதுல போனவல்ல அவரால் என்ன நடக்கிறதுங்கிறத உணர முடியல, காய்ச்சலில் படுத்திருந்தார். ஒரு கட்டம் இப்படி மாறியது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்பவர்களுக்கு நூறு செந்நிற ஒட்டகம். அதே உமர் கிளம்பி செல்லுகிறார். அதே உமர் கிளம்பி சொல்லுகிறார், நான் நபியை கொல்ல வேண்டும். நாம் எதற்காக வேண்டியதை சொல்லுகிறோம்? ஒரு வசனம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் செய்த மாற்றம் என்ன? நாம் மாற்றுகிறோம் சொல்லிட்டு இருக்கிறோமா இல்லையா? அந்த மாற்றத்தை பாரு. உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹை கொல்லுவதற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறார். வழியில ஒரு நபர் நண்பர் வர்றார். எங்க உருவிய வாளோடு வேகமா போறீங்களே, என்ன விஷயம்? நான் முகம்மதை கொல்ல செல்லுகிறேன், நூறு செம்மற ஒட்டகை ஒட்டகையை வாங்கப் போகிறேன். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவ்வளவு எளிதாக அழித்துவிட முடியாது, அவரை அழித்தால் நாங்கள் சும்மா விட்டு விடுவோமான ரசூலுல்லாஹ் அவர் ஆதரவாக பேசுறார். உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்களும் அவரை கொண்டு ஈமான் கொண்டீர்களா? முதல் உங்களை கொல்லுவேன். அந்த நபர் வந்தவர் சொன்னார், உன்னுடைய சகோதரியும் அவருடைய கணவரும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு விட்டார்கள், என்ன கொள்றது இருக்கட்டும், உன்னுடைய குடும்பத்தை போய் பாருங்கன்னு சொன்னார். உன்னுடைய குடும்பத்தை போய் பார், உன்னுடைய சகோதரி ஈமான் கொண்டு விட்டார், அவருடைய கணவர் ஈமான் கொண்டு விட்டார், அவங்களை விட்டுட்டு என்கிட்ட வந்து ஏன் வீரத்தை காட்டுறீங்கன்னு சொன்னவொடனே நேராக தன்னுடைய சகோதரி பாத்திமாவை சந்தித்து செல்கிறார். ரசூலுல்லாஹுடைய மகள் அல்ல, வேற ஒரு பாத்திமா, உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி. அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வேகமா போய் கதவை தட்டுகின்ற பொழுது உள்ளே ஓதப்பட்ட வசனம் என்ன? சூரா தாஹாவினுடைய பதினான்காவது வசனம், சூரத்து தாஹாவினுடைய பதினான்காவது வசனம், இன்னனி அனல்லா, நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, என்னை தவிர இந்த மண்ணில் வேறு இலாஹ் இல்லை, வேறு வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. ஃபஅபுதுனி, எனக்கு நீங்கள் வழிபடுங்கள், எனக்கு நீங்கள் அடிமையாக இருங்கள், என்னை வழிபடுங்கள், என்னை வணங்குங்கள், என்னை தவிர அல்லாஹ் இந்த உலகத்துல யாரும் இல்லை. அகிமி ஸலாத்த லிதிக்ரி, எனக்காக தொழுகுங்கள். இந்த வசனம் காதுல விழுந்துச்சு. ஈமான் அந்த நொடியே அவர்களுடைய உள்ளத்திற்குள்ளான் போனது.
அப்படியே மாறி போனார்கள் உமர் ரலியல்லாஹு. அந்த மாற்றம் எங்கிருந்து வந்தது? ஒற்றை வசனத்திலிருந்து வந்தது. இன்னனி அனல்லா. முன்னாடி ஒரு வசனத்தை கேட்டிருக்கிறார், இரண்டாவது ஒரு வசனத்தை கேட்கிறார், மாற்றம் உள்ள வந்தது. சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களை, எத்தனை ஆயத்துகளை கேட்கிறோம், எத்தனை வரலாறுகளை கேட்கிறோம், நம்முடைய இபாதத்தில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? நாம் எதிர்பார்க்கிறோம் ஆட்சி மாற வேண்டும், எதிர்பார்க்கிறோம். நம்மை இபாதத்தின் அடிப்படையில் மாற்றிக்கொள்ளாத வரை நிச்சயம் ஆட்சியில் மாற்றம் ஏற்படும். நம்ம நினைக்கிறோம் நாம நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ஆட்சி சாதகமாக இருக்கும், இருக்குமா இருக்காதா என்பதை முடிவு செய்வது நம்முடைய இபாதத்தில் இருக்கிறது. நாம் இறைவனை நோக்கி நெருங்கி வருகின்ற பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவி வரும், உங்களுடைய வெற்றியும் தேடி வரும். நாம் இறைவனை விட்டு தூரமாகிறோம், ஆனால் நமக்கு தேவையானவைகள் கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிறோம். எனவே இந்த வசனத்தின் கருத்தை மீண்டும் நினைவூட்டி நிறைவு செய்ய வேண்டும். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின், எந்த கூட்டத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மாற்ற மாட்டான், அவர்கள் தங்களை தாங்களே சரி செய்து கொண்டு மாறாதவரை. இந்த ஆயத்தின் அடிப்படையில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். சட்டம் போட்டு தடை செய்வதற்கு முன்னால் நீங்கள் பள்ளியை நோக்கி வந்து விடுங்கள். ஒரு காலம் வரலாம், ஒரு காலம் வரலாம், மீண்டும் அவர்களுடைய கையில் ஆட்சிகள் செல்லுகின்ற பொழுது பள்ளிவாசலில் நீங்கள் ஐந்து வேளை அல்ல நான்கு வேளைதான் தொழுக வேண்டும் என்கிற சட்டங்கள் வரலாம். அப்படி வருவதற்கு முன்னால் தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். சட்டங்கள் போட்டு தடுப்பதற்கு முன்னால் தொப்பியை அணிந்து கொள்ளுங்கள், தாடியை பேணிக் கொள்ளுங்கள், இஸ்லாமிய அடையாளத்தை பேணிக் கொள்ளுங்கள். குழந்தைகளை மற்ற மதரசாக்களுக்கு அனுப்பி அங்கே உங்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்த கட்ட இஸ்லாமிய போதனையை செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை நாளை சட்டங்கள் வந்தால் செய்ய முடியாமல் போனால் அதற்கான காரணகர்த்தாக்களில் ஒருவராக இங்கே இருக்கக்கூடிய, கேட்கக்கூடிய, வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இருப்பார்கள். என்ன காரணம்? நம்மள்ட்ட இபாதத் இல்ல, அல்லாஹ் நம்மை விட்டு தூரமாக்கி வேறு ஒரு கூட்டத்தை உள்ளே கொண்டு வருவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய ரமலானுடைய மாசத்துல நாம் செய்யக்கூடிய இபாதத்தின் பரக்கத்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதிர்வரும் ஆட்சியை இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சமூக மக்களுக்கும் பொருளாதார ரீதியிலும் சரி, பாதுகாப்பின் அடிப்படையிலும் சரி, எல்லா விதத்திலேயும் உதவியாக இருக்கக்கூடிய ஆட்சியாக அல்லாஹ் ஆக்கி தந்திருவானாக. இபாதத்தின் அடிப்படையில் ஒரு பெரும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நல்லதொரு கூட்டத்தினர்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி நல்ல ஒரு புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.